itn வசந்தம் இரண்டு ஊடகங்களும் இணைந்து மாபெரும் மனிதநேய உதவி திட்டத்தினை இப்பொழுது itn பிரதான தலைமையகத்திலிருந்து இப்போது ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு பகுதியிலுமிருந்து அதிகளவான மக்கள் எங்களுக்கு பல்வேறு உதவிப் பொருட்களை கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நிவாரணப் பொருட்கள், உலர் உணவுப் பொருட்கள், அதே நேரத்தில் அடிப்படை சுகாதார கட்டமைப்புக்கு தேவையான பொருட்கள் என பல்வேறு பொருட்கள் எம்மை வந்தடைந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எம்மோடு மிக நீண்ட காலமாக கைகோர்த்து கொண்டு செயற்படுகின்ற ஒரு மிக பெரும் நிறுவனம் தான் நெஸ்லே நிறுவனம். எப்பொழுதும் மக்களுடைய அபிமானத்தை வென்ற ஒரு நிறுவனமாக இருப்பதோடு மாத்திரமல்லாமல் இது போன்ற ஒரு இடர் நிலையில், அதுவும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஐடிஎனோடு வசந்தம் டிவியோடு கரம் கோர்த்து அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு மக்களுக்கான மனிதாபிமான உதவிக்கரத்தை நீட்டுவதற்கு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். சந்தைப்படுத்தல் பிரிவினுடைய முகாமையாளர் நெஸ்லே நிறுவனத்தினுடைய முகமது ஹலீம் அவர்களோடு நாங்கள் பேசுகிறோம்.
இது ஒரு முக்கியமான இக்கட்டான ஒரு கட்டம். இந்நிலையில் நாங்கள் itn வசந்தம் டிவியுடன் இணைந்து இவ்வாறான ஒரு செயற்பாட்டுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வதற்கு கிடைத்தது ஒரு பெரிய பாக்கியம் என்று கருதுகின்றோம். அனைத்து மக்களுக்கும் பலம் நலம் சக்தி என்ற துணைப்பொருளில் தான் இந்த விளந்த நாமம், அதாவது நெஸ்டமால்ட் என்ற எமது உற்பத்தி தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. உள ரீதியாகவும் நாம் ஒரு பாசிட்டிவிட்டியுடன் தான் இந்த சவாலுக்கு முகம் கொடுக்க வேண்டும். அதே தருவாயில் இக்கட்டான நிலையில் இருக்கும் மக்களுக்கு நாம் கைகோர்த்து உங்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய பணிக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் இந்த நிலைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் அனைத்து மக்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
மிக்க நன்றி முகமது ஹலீம் அவர்களே. எமது நெஸ்லே நிறுவனத்தினுடைய சந்தைப்படுத்தல் பிரிவினுடைய முகாமையாளராக அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இதே நேரத்தில் நாங்கள் நெஸ்லே நிறுவனத்தின் சார்பாக வந்திருக்கிற தலைவர் அவர்களோடு நாங்கள் இதற்கு முன்பு பேசுவதற்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த வகையில் அவரோடு சில கருத்துக்களை நாங்கள் தெரிந்து கொள்ள முற்படுகிறோம்.
We are seeing a catastrophe that has hit the country, and it's great that we stand together and that partners like ITN and Nestle come together to help people in need.
நாட்டில் பாரிய நெருக்கடி நிலையை காண்கின்றோம். ஐடிஎனுடன் Nestle நிறுவனம் இணைந்து மக்களுக்கான உதவிகளை வழங்க முன்வந்துள்ளது.
It's important to deliver products, food immediately, because people have lost everything, and that's what we have been doing for a long time.
வாழ்வதற்கான உணவுப் பொருட்களை உடனடியாக வழங்குவது முக்கியமானது. மக்கள் அனைத்தையும் இழந்துவிட்டனர். எம்மோடு நீண்ட காலம் இணைந்திருந்தவர்களுக்கு நாம் மாறுபட்ட வகையில் உதவிகளை ஐடிஎனுடன் இணைந்து வழங்குகின்றோம்.
And together, I think we can really make a difference for the people who have been impacted.
ஏனைய நிறுவனங்களைப் போன்று ஐடிஎனுடன் இணைந்து இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பது பாதிக்கப்பட்டவர்களை உரிய முறையில் இந்த உதவிப் பொருட்கள் சென்றடைய வாய்ப்பாக அமையும்.
So I'm very glad that we can give back to Sri Lankan communities. We've been doing that for a long time. But this is only, and I think that this is going to make a difference to those who really need it.
ගරු සභාපතිතුමන්, මේ මනුෂ්‍යත්වයේ ආධාර වැඩපිළිවෙල ඔබ ඉක්මනින් ඒ ආධාර ටික ලබා දෙන්න itn ආයතනයක හැටියට ලොකු සූදානමක් තිබුණා. කොහොමද මේ ආධාර ටික බෙදා දෙන්න බලාපොරොත්තු වෙන්නේ?
ඔව්, ඇත්තටම ඉර්ෆාන්, අපි පෙරේද දිනේදී මේ මනුෂ්‍යත්වයේ සත්කාරය වැඩසටහන ආරම්භ කරනකොටමත් මේ රටේ සියලුම සහාය ජනතාව අපිත් සමග එකතු වුණා.
நேற்று முன்தினம் நிவாரணப் பணியை ஆரம்பிக்கும் போது பெரும் எண்ணிக்கையிலானோர் எம்மோடு இணைந்திருந்தனர்.
කියන්න සතුටුයි, මේ වෙනකොට අපි අද දහවල් කාලය වෙනකොට ලොරි 6ක වැඩි ප්‍රමාණයක් අපි මේ වෙනකොට ගුවන් හමුදාවට බාර දීලා තියෙනවා.
6 லாரிகளில் இன்று மதியம் வேளை அளவில் நாம் நிவாரணப் பொருட்களை விமானப்படையினருக்கு ஒப்படைத்துள்ளோம். அவை பாதிக்கப்பட்ட மக்களிடம் சென்றடைகின்றது.
ඒවා මේ වෙනකොට අනතුරටපත් ජනතාව වෙත ළඟා වෙමින් පවතිනවා.
இந்த செயற்பாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல உள்ளோம். எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.
ඒ වගේම මේක තාම ඉවර නැහැ.
பாதிக்கப்பட்டவர்களை மீட்க உதவிகளை வழங்குவதுடன் அவர்களுக்காக முடிந்தளவு உதவிகளை வழங்குவதே இந்த மனிதாபிமான நடவடிக்கையின் நோக்கம்.
තවත් දවස් දින ගණනාවක් යනකම් ඉස්සරහට අපි මේ කර්තව්‍ය ඉටු කරන්න. මේ ආරක්ෂක අමාත්‍යාංශයට බාර දෙන්නේ සෑම ජනතාවකටම විපතටපත් සැබෑ විපතටපත් ජනතාවටම මේ හැම දෙයක්ම ළඟා කරන්න.
බොහොම ස්තුතියි ගරු සභාපතිතුමනි. தலைவர் கௌரவ பிரியந்த வெதமுல்ல அவர்களோடு நாங்கள் பேசியிருந்தோம். உண்மையில் இங்கு வந்து சேர்க்கின்ற நிவாரண பொருட்கள் எவ்வாறு வந்து சேரப்போகிறது, அதே நேரத்தில் அதனை நாங்கள் எவ்வாறு கொண்டு சேர்க்கப் போகிறோம் என்பதை பற்றி எமது நிறுவனத்தின் தலைவர் பல்வேறு விளக்கத்தினை எங்களுக்கு அளித்திருந்தார். அதிலும் மிக முக்கியமாக இங்கு வந்து கொண்டு சேர்க்கப்படுகின்ற பொருட்கள் அனைத்தும் பாதுகாப்பு அமைச்சினூடாக பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளும் எமது பிரதான தலைமையகமான விக்ரமசிங்கபுர பத்திரமுல்லையிலிருந்து நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். உங்களுடைய நிவாரணப் பொருட்கள், உதவிப் பொருட்கள் என்னவெல்லாம் இருக்கின்றனவோ அத்தனையும் நீங்கள் எம்மிடம் கொண்டு வந்து சேருங்கள். நாங்கள் அவற்றை பாதுகாப்பான முறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் உடனடியாக துரித கதையில் இப்பொழுதே நாங்கள் பொருட்களை அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் அவ்வாறே செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே பாதிக்கப்பட்ட மக்கள், எம்முடைய மக்கள், எமது நாட்டு மக்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒட்டுமொத்தமாக பாதுகாத்து அவர்களோடு கைகோர்த்து நாமும் இந்த மனிதாபிமான உதவிக்கர செயற்திட்டத்தில் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டும். அந்த வகையில் பொதுமக்களாகி உங்கள் அனைவருக்கும் இந்த அன்பான அழைப்பினை நாங்கள் விடுக்கின்றோம். விக்ரமசிங்கபுர பத்திரமுல்ல ITN பிரதான தலைமையகத்திலிருந்து இர்ஃபான் முகமது.